மிஸ்டர், கண்டுக்காத மாதிரி நடந்துகிட்டா கஸ்டம்ஸ் ஆபீசரை ஏமாத்திட்டு அர்த்தம் இல்ல.
சார், நீங்க
செல்வம், நீங்க யாரு, என்ன செய்யறீங்க, எந்த குரூப்ல இருக்கீங்க எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். கூடிய சீக்கிரம் ப்ரூஃபோட உங்களை நான் சந்திக்கிறேன்.
நீங்க தவறா
குற்றவாளியே அவ்வளவு சீக்கிரம் குற்றத்தை ஒத்துக்க மாட்டான். All right, now you can go.
Thank you.
Rajathi,
என்னங்க?
என்னடா பொண்ண கீழே கேட்டாலும் இல்லங்கிற, மொட்டை மாடியில வந்து பார்த்தாலும் இல்ல, எங்கடா போச்சு?
ஏங்க, அது கீழே இருக்குதா இல்ல மேல இருக்குதான்னு எனக்கு எப்படிங்க தெரியும்?
லீவு தானே, எங்க போயிருக்கோம்?
ஆமா, வெளியில போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு போகுதா இல்ல எழுதி வச்சுட்டு போகுதா? இருந்தாலும் உங்களுக்கு கொள்ள கோவம்.
செருப்பால் அடிப்ப ராஸ்கல். உள்ள போ.
Okay Selvam, see you tomorrow. Sweet dreams. Bye bye.
Okay, bye.
Radha,
அப்பா, எப்ப ஊர்ல இருந்து வந்தீங்க?
அவன் உன்னை கார்ல இறக்கி விட்டுட்டு போனானேம்மா, அதுக்கு முன்னாலேயே வந்துட்டேன். பெத்தவங்களுடைய சொல்ல தட்ட மாட்டேன்னு நினைக்கிறேன். பிரபுவை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும். நம்ம இவ்வளவு செல்வாக்கா இருக்கிறதுக்கு காரணமே பிரபுவோட அப்பா தான். அவரும் நானும் சேர்ந்து சத்தியம் பண்ணிக்கிட்டோம், நீயும் பிரபுவும் கணவன் மனைவியா வாழணும்னு. அந்த சத்தியத்தை நீ காப்பாத்துவேன்னு நினைக்கிறேன்.
அப்பா, காலம் பூரா நீங்க சொல்றதை கேட்க நான் தயாரா இருக்கேன். என் கல்யாண விஷயத்தை தவிர.
உன்னை மெட்ராஸுக்கு படிக்க அனுப்பி வச்ச காரணமே அறிவு வளர்ச்சிக்கு தான், காதல் வளர்ச்சிக்கு இல்ல.
காதலிக்கிறது தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ராதா, போட்ட கோட்டுக்குள்ள நிக்கிறது தான் பொண்ணோட லட்சணம்.
நான் விரும்புற செல்வத்தை அடையிறது தான் என்னோட லட்சியம்.